அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து மல்லிப்பூ விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர்லேயே இப்போ தான் ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணியிருக்கிறோம். இப்போ தான் ஒன்று ரெண்டு துளிர் விட்டுருக்குது. முக்க துளிர் விட்டு அரும் பிரிஞ்சிருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பில்லு. காரணம் என்னென்னா நமக்கு டைம் இல்லை. இப்போ இந்த பில்லு இருக்கிறதுனால என்ன பிரச்சனைனா, இங்கே பாருங்கள், இந்த செடியை சுற்றிரும் இவ்வளோ இக்கட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது க்ளீனாக இருந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? இந்த பில்லு இருக்கு இல்லையா, இது வந்து க்ளீனான முறையில் இருந்தால் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். செடி வந்து இந்த முறையில் இருக்குது. ஓகேவா? பில்லு இருந்தால் பாருங்கள் எவ்வளோ வந்து உப்பரம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் பில்லு அடர்த்தியாக இருக்கிறதுனால வேரும் சரியாக பிரியாது, செடியோட வேர் வந்து பிரியாது. பூ உள்ளே இருந்தால் கூட நமக்கு வந்து அந்தளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இந்த மாதிரி ம பூ பார்த்து சுமார் இப்போ ஒரு மூன்று மாதங்கள் இல்லைன்னா இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டுச்சு. ஓகேவா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து இப்போ மருந்தடிக்கணும். அதனால் வந்து செடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நல்லா வந்து காய விட்டு அதுக்கப்புறமா அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குறோம். இப்போ இது வந்து க்ளீன் பண்ணங்காட்டி தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரிந்து ரொம்ப க்ளீனாக வந்து தெரியும். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கே வந்து தோட்டம் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து ரொம்ப பராமரிப்பு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நடக்கிறதுக்கு, செய்யறதுக்கு, மருந்து அடிக்கிறதுக்கு, பூ இருக்கிறதுக்கு எல்லாம் வந்து மிக எளிமையாக இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த கோரக்கிழங்கு இருக்குது இல்லையா, இது வந்து நிறையா பிரச்சனை.